வாராகி அம்மன் என்றாலே பரிபூரணமான சக்தி. அம்மன் கண்களில் அருள் இருக்கின்றது, அம்மன் கரங்களில் தீர்வு இருக்கின்றது. என்னுடைய சிரிப்பில் அதிர்ஷ்டம், என்னுடைய கோபத்தில் கபசம். என் முன் வந்து முழு மனதோடு ஒரு விஷயத்தை சொன்னால் அந்த பிரச்சனையை நான் முழுவதுமாக தீர்த்து வைக்கின்றேன். அம்மா என்று அனைவரும் அழைக்கின்றார்கள். அந்த அழைப்பின் உள்ளே இருக்கக்கூடிய அந்த நெருக்கமான உறவு, அந்த பாரம்பரிய அன்பும் பாசமும் கலந்த அந்த கோரிக்கையை எப்படி என்னால் நிராகரிக்க முடியும்? சத்தியமிட்டு சொல்கின்றேன், பேரதிசயம் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கப் போகின்றது. இன்று இரவு 12 மணிக்குள் உலகமே தூங்கும் நேரம், மனதின் அமைதியாகும் நேரம், ஆன்மீக சக்திகள் ஆழமாக செயல்படும் நேரம். அந்த நொடியில்தான் இந்த வாராகி அம்மன் உன்னுடைய வாழ்க்கையை திருப்பப் போகின்றேன். பழைய வழிகள் எல்லாம் போய் புதிய ராஜ்யம் பிறக்கும். நீ உன்னுடைய வாழ்க்கையில் அடைய வேண்டிய அந்த முக்கிய வெற்றி, அது பணமாகவோ நற்பெயராகவோ அமைதியாகவோ குடும்ப உறவாகவோ சொந்தத்தின் சேர்ப்பாகவோ எது வேண்டுமானாலும் இருக்கலாம். அந்த சிந்தனையில் இப்பொழுது உனக்கு கிடைக்கக்கூடிய பரிசு நான் தரக்கூடிய வரமாக இருக்கும். நேர்மையாக இரு. வாராகி அம்மனுக்கு நேர்மைதான் பிடிக்கும். துணிவாக இரு. நான் வரம் தரக்கூடியவள். உன்னுடைய முயற்சியை நான் வெற்றியடைய செய்வேன். பாசத்தோடு பேச, அந்த வார்த்தையில் அருள் இருக்க வேண்டும். நினைத்ததை செய். கண்ணீர் விட்டு பிரார்த்திக்காதே. செயலில் அது துயரை கொடுக்கும். உன்னுடைய மனதின் வலிகளை எல்லாம் என் பாதத்தில் வைத்துவிட்டு நீ சந்தோஷமாகவே இரு. தயவுடனே இரு. வலிமை இருந்தாலும் கருணை கொண்டிருக்க வேண்டும். இந்த அம்மனின் அருள், இந்த திருவுருவம் காலத்தை மிஞ்சும் தீர்வு. நீ என்னிடம் நெருக்கமாக பேசினால் உன்னுடைய வாழ்க்கையில் வெற்றியை நான் கொண்டு வந்து சேர்ப்பேன். தவறை ஒப்புக்கொள்ள வேண்டும். பொறுப்பு உணர்வால் அருள் விரைவாக வரும். மற்றவர்களை எழுப்பும் வார்த்தையை பேசு. வாராகி அம்மனுடைய அருள் உன் வாசலை தேடி வரும். ஒவ்வொரு நாளும் ஒரு நல்ல செயல்களை செய். அது உனக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். சத்தியமாக இருந்தால் ஏமாற்றத்தை என்னுடைய அருள் உன்னை தாங்க விடாது. அந்த ஏமாற்றத்தை எல்லாம் அழித்து ஒழித்து கட்டிவிடும். மூன்றாம் கண்ணை நான் திறக்கும் நேரம் அம்சங்கள் ஆழம் அடையும். மனநிலை சாந்தி ஆகும். இந்த நேரத்தில் வாராகி அம்மன் உன் வாழ்க்கையை மாற்றுவேன். தடைகளை விலக்குவேன். அதிர்ஷ்டத்தை உன் வாழ்க்கையில் குவிய செய்வேன். விரும்பிய வேலை கிடைக்கும். குடும்பத்தில் அழகு ஒற்றுமை அதிகரிக்கும். உடல் நலத்தில் நல்ல மாற்றம் வரும். மன அமைதி தீர்வு கிடைக்கும். எதிரிகள் எல்லாம் மௌனம் ஆவார்கள். உனக்கு ஆதரவு பெருகும். பண வரவு தானாக திரும்பி வரும். மூடிய பணி தீரும். தெளிவான முடிவுகள் உனக்கு கிடைக்கும். விட்டு சென்றவர் அனைத்தையும் புரிந்து மீண்டும் வருவார். இந்த அம்மனது பாதத்தில் பதைபதைத்த மனதோடு சரணாகதி அடைந்து விட்டால் உன் வாழ்க்கையை பூங்காற்று போல நான் மாற்றி தருவேன்.
பாசத்தையும் தாண்டி சக்தியாக நான் மாறுவேன். வாழ்க்கையின் கதவுகள் திறக்க ஆரம்பித்து விட்டது. மனதுக்குள் வாராகி அம்மனை அழை. உன் பிரச்சனையை சுருக்கமாகவே சொல். ஒரு நிமிடம் கண்ணை மூடி என் முகத்தை மனதில் வை. அற்புதத்தை அதிசயத்தை தானாக நான் நிகழ்த்தி காண்பிப்பேன். இந்த வாராகியின் அருள் முழுவதுமாக உனக்கு கிடைத்திருப்பதால் தான் உன்னை நோக்கி வந்து நான் சத்தியமிட்டு சொல்லியிருக்கின்றேன். இன்று இரவுக்குள் பேரதிசயம் உன் வாழ்க்கையில் நிகழும் என்று. நிகழ்ந்தே தீரும். உன்னை அது ஆச்சரியப்பட வைக்கும். நல்லது நடக்கும்.